உலக நாடுகள் அனைவருமே உற்று நோக்கி எதிர்பார்த்துட்டு இருந்த தருணம். இந்த தருணத்தில் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இவங்க டீம் அப்படியே பூமிக்கு வந்தடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை இன்றைக்கி அதிகாலை மூணு முப்பது மணிக்கு நம்ம கேள்விப்பட்டோம். இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது மாத காலம் விண்வெளியிலேயே அவங்க தங்கியிருந்தாங்க. போயிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அதாவது விமானங்கள் இது போன்ற தயாரிப்புகளை செய்யக்கூடிய போயிங் நிறுவனம் தான் இவங்கள முதல்ல அழைச்சிட்டு போனது ஸ்பேஸுக்கு. அதுக்கு பிறகு அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இவங்கள ஒம்பது நாள் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒன்பது மாத காலம் அவங்கள ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே தங்க வச்சுட்டாங்க. அவங்களுக்கு அதுக்கு நடுவில் இவங்கள அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு முயற்சியுமே போயிங் நிறுவனத்தினால தோல்வி தான் அடைகிறாங்க. நாசாவும் எவ்வளவோ முயற்சி செய்கிறாங்க. போயிங் கிட்டே கேட்குறாங்க, ஏன் இன்னும் நீங்கள் கூட்டிகிட்டு வர முடியல, விண்வெளியில் தங்கிக்கிட்டு இருக்க சுனிதா வில்லியம்ஸு, புட்ச் வில்மோர் அவங்க கூட இருக்கிற டீமை ஏன் இன்னும் கூட்டிகிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் இது இந்த ப்ராப்ளத்தெல்லாம் இப்போ சால்வ் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துடுவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் காலதாமதமாகிட்டே இருக்குது. உடனே அங்கே அமெரிக்காவில் ஜோ பைடன் தலைமையிலான அரசு மாறி அதுக்கு பிறகு ட்ரம்ப் தலைமையிலான அரசு பதவியில் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் எலான் மஸ்க்கு அமெரிக்க அதிபரோட ரொம்பவே நெருக்கமாக இருக்கிறார். இப்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் என்னுடைய நிறுவனத்தின் மூலமாக நான் இவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதாவது விண்வெளியில் இருக்கிறவங்கள நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிப்பை வெளியிட்டார். அதன் பிறகு ட்ரம்ப்பு என்ன சொன்னாருன்னா, ஜோ பைடனுக்கு மக்கள் மேலே ஒரு அக்கறையே கிடையாது அப்படின்னு சொல்லி அவரும் இதை வந்து அரசியலாக்குனார். அதுக்கு பிறகு எப்படியோ ஒரு வழியாக இந்த விண்வெளியில் தங்கிட்டு இருந்தவங்கள பூமிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவங்களில் கிட்டத்தட்ட ஐ இந்த ஐஏ ஐஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் America, Russia, Europe, Japan, Canada இந்த அஞ்சு நாடுகள் இணைஞ்சு அங்கே ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்கியிருக்காங்க. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் இப்போ ரொம்ப பழமையாக மாறிடுச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அங்கே அமைச்ச அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் இப்போ கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலத்தை தாண்டி போய்கிட்டு இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த நாசா வந்து ஸ்பேஸ் எக்ஸுக்கு இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகளை கொடுத்திருந்தாங்க. இதுக்காக ஸ்பேஸ் எக்ஸ் வந்து ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்ஸை நாசா கிட்டேருந்து அவங்க வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் போயிங் நிறுவனமும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வாங்குகிற சம்பளத்தை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமாக நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலரை அவங்க சம்பளமாக போயிங் நிறுவனமும் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போயிங் நிறுவனம் இந்த விண்வெளி வீரர்களை கூட்டிகிட்டு வர முடியலை. இதே போல் தான் கல்பனா சாவ்லா அங்கே ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போது அங்கேருந்து அவங்க பூமிக்கு வர்றதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வரக்கூடிய அந்த கேப்சூல்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒரு சின்ன ஃபோம் ஒன்று கிழிஞ்சிருந்துச்சு. ஆனால் நாசாவுக்கு அந்த ஃபோம் கிழிஞ்சது நல்லாவே தெரியும். இந்த சூழ்நிலையில் கூட்டிகிட்டு வந்தால் எதுவும் பிரச்சனை ஆகுமா ஆகாதான்னு. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் ஆகாது, இந்த ஃபோம் கிழியாது, நீங்கள் தைரியமாக வரலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த கேப்சூல் வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து எர்த்துக்கு ட்ராவல் ஆகணும்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் தான் அந்த கேப்சூல் ரன் ஆகி வரணும். அப்போ எந்த அளவுக்கு வெப்பம் இருக்கும், அந்த வெப்பம் எந்த அளவுக்கு அந்த கேப்சூலை பாதிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அது பூமியில் இறங்கும்போது கல்பனா சாவ்லா அவங்க பெரிய சவால்களை சந்தித்து அவங்க கடைசியில் அவங்கள மீட்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஆச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். இங்கே ஒன்பது மாத காலம் இப்போ இருக்கின்ற சுனிதா வில்லியம்ஸாக இருக்கட்டும், புட்ச் வில்மோராக இருக்கட்டும், அவங்க அவங்க கூட இருந்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரம் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன். நம்ம உதாரணத்துக்கு இப்போ ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டு நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம், ஃப்ளைட்டு வானத்தில் பறக்குது. அது வந்து கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டரு உயரத்தில் தான் இருக்குது, தூரம்தான். ஆனால் ஸ்பேஸ் ஸ்டேஷன்றது கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ தூரம் அதிகமானது அப்படின்னு சொல்லி. அது மாதிரி ஒரு நாளைக்கு பதினாறு முறை அவங்க சூரிய உதயத்தையும் பகல் இரவு, அதாவது சொல்லுவோம்ல சன்செட்டு சன் ரைஸ் அப்படின்றத, அவங்க அதை பார்த்துருக்காங்க ஒவ்வொரு நாளும் பதினாறு முறை. அதே போல் இந்த இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசா வந்து இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு எட்டு லட்சம் ரூபா. நம்ம நினைக்கிறோம் எட்டு லட்ச ரூபா அதிகமான வருமானம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த விண்வெளி வீரர்களுக்கு அமெரிக்காவில் அவங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு எம்ப்ளாய் வாங்குகிற சம்பளத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நாசா. இதில் அவங்க விண்வெளியில் சந்திக்கக்கூடிய சவாலான விஷயம் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா அவங்க ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கூட கஷ்டம். ரெண்டாவது அங்கே தண்ணி பிரச்சனை. சிறுநீரை தான் அவங்க ப்யூரிஃபை பண்ணி தண்ணியாக குடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் கூட வெளியாச்சு. அதுதான் உண்மையும் கூட. அதே போல் அவங்க படுத்து தூங்கணுன்னா கூட ஸ்லீப்பிங் பேக்குன்னு அப்படி ஒரு பேக் இருக்குது. அந்த பேக்கில் போய் அவங்க கரெக்டாக தன்னுடைய பொசிஷன் மாறாமல் அவங்க போய் அதில் செட்டில் ஆனாங்கன்னா தான் அவங்க அதில் படுத்து தூங்க முடியும். இப்படி பிரச்சனை, சாப்பாட்டுக்கு பிரச்சனை. ஒம்பது மாத காலம் குளிச்சிருக்கவே மாட்டாங்க. வெறும் சும்மா ஹேர் வாஷ் மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர குளிக்க முடியாது. அதுபோல் புவி ஈர்ப்பு விசை இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால தான் சுனிதா வில்லியம்ஸ் கூட நீங்கள் வெளியே வந்தவுடனே என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க முத முதல் அப்படின்னு கேட்டவுடனே அவங்க உடனே I want to jump in the ocean அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா நான் வந்து கடலில் குதி குதிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்படிலாம் அவங்களுடைய மகிழ்ச்சியான தருணத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க ஊடகங்கள் வாயிலாக. அதுபோல் இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஒரு ஒரே ஒரு டாய்லெட்டு கட்டுறதுக்கு கட்டுறதுக்குன்னா அங்கே அமைப்பு உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சி கோடி ரூபாயை நாசா செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. இது இது போல் ஒவ்வொரு விஷயமுமே அங்கே காஸ்ட்லியாக இருக்கிறதுனால தான் நாசாவே என்ன செஞ்சிடுறாங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கும் போயிங் நிறுவனத்துக்கும் அவங்க அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கிறதுக்கு அவங்க ஒப்புதல் கொடுத்து அதை நிர்வகிக்க வருஷத்துக்கு இவ்வளோ டாலர் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தமும் போடப்பட்டு அவங்க அதை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் போயிங் வந்து சரியான முறையில் இயங்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க நாசா. ஆனால் ஸ்பேஸ் எக்ஸு எலான் மஸ்க் வந்து அவர் சொன்னபடியே விண்வெளி வீரர்களை மீட்டு கொண்டு வந்திருக்காரு. உண்மையிலே அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சவாலான விஷயத்தை எடுத்து செஞ்சுருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே சுனிதா வில்லியம்ஸ் மட்டும் இல்லை, மற்றவங்களும் அங்கே இருந்த சக விண்வெளி வீரர்களும் நிறைய சவால்களை சந்திச்சிருக்காங்க. ஆனால் சுனிதா வில்லியம்ஸை மட்டுமே நம்ம வந்து அதிகம் பேசுகிறது என்ன காரணம்னா, அவங்க இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு பெண்மணி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது அவங்கள நம்ம மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் கொண்டாடலை, மற்ற உலக நாடுகளும் சுனிதா வில்லியம்ஸை கொண்டாடுறாங்க. அங்கே விண்வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜி, இன்னும் புட்ச் வில்மோருக்கு சிக்ஸ்டி ப்ளஸ் ஏஜி. ஏஜ் அதிகமாக இருந்தாலும் அவங்க சாதித்த சாதனை பெரிய அளவில் சாதனைகளை செஞ்சுருக்காங்க. அங்கே ஸ்பேஸில் போய் அவங்க ஸ்பேஸ் வால்க் பண்ணி அங்கே இருக்கிற அமைப்புகள்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத அவங்க ஒவ்வொரு முறையும் செக் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஒன்பது நாளில் மறுபடியும் பூமி திரும்புவோம் அப்படின்னு நம்பி போனவங்க கிட்டத்தட்ட ஒன்பது மாத காலம் அங்கேயே தங்கியிருந்தது தான் வேதனை. பல சவால்களை சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கு உணவு நாசாலேருந்து உணவு கொண்டு போகப்பட்டுச்சு அப்படின்னு தகவல்லாம் கூட வெளியாச்சு. ஆனால் அந்த உணவு கொண்டு போகிற அமைப்பு இருக்கக்கூடிய அந்த வெஹிக்கலில் இவங்களை ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வந்துட முடியாது. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வர்றதுக்கு. அந்த முயற்சிகளை தான் எலான் மஸ்க்கு நான் அவருடைய டீம் தலைமையிலான டீம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த இத்தனை நாட்களாக. அந்த அவங்க ஒர்க் பண்ண அந்த விதம், அவங்க எப்படி அவங்கள மீட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தது எல்லாமே இன்றைக்கி அது சக்ஸஸாக வெற்றியை கொடுத்துருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். எது எப்படியோ விண்வெளி வீரர்கள் பாதுகாப்பாக பூமி திரும்பிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் எல்லாருக்குமே.